Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இது ஒரு வகையான கத்திரிக்காய் ரகத்தை பற்றி தாங்க பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோ உள்ளே போகலாம். இந்த வகையான கத்திரிக்காய் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கேரளா நீட்ட முள் கத்திரின்னு சொல்லுவாங்க. அதே பேருக்கு ஏற்ற மாதிரி நல்லா முள் இருக்குதுங்க. இலையிலையும் முள் இருக்குது, தண்டு பகுதியிலையும் முள் இருக்குது. நல்லா கொத்து கொத்தாக இந்த கலரில் சூப்பராக நீட்டாக நீட்டாக காய்க்குது. இது மாடி தோட்டத்தில் வச்சதுனால உங்களுக்கு காய் வந்து கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்குது. இது நல்லா நீட்டமாக இருக்குது, ஆனால் கொத்து கொத்தாக காய்க்குது. நல்லா சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. இதனுடைய பூக்கள்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக பர்பிள் கலரில் பூக்கிற மாதிரி தான் பூக்குது. தண்டு பகுதியிலேயே முள் இருக்குது, அதுபோல் உங்களுக்கு இலை பகுதியிலையும் முள் இருக்குது. இந்த வெரைட்டி நம்ம மாடி தோட்டத்தில் வச்சு வளர்க்கலாம். ஏன் அப்படின்னா நல்லா கொத்து கொத்தாக காய்க்குது. ஒரு கொத்து 3 4 காய் தொங்குதுங்க. அப்படியே கொத்து கொத்தாக நல்லா நீட்டமாகவே இருக்குது. நல்லா முக்கால் ஜானுக்கு வருது. இங்கே பாருங்கள், இந்த கலரில் இருக்குது. அப்படியே கொத்து கொத்தாக வரப்பயே கொத்து கொத்தாக தான் தொங்கும். அருமையாக இருக்குது. கண்டிப்பாக இதை உங்கள் மாடி தோட்டத்தில் வளர்க்கலாம். இல்லை இதுக்கு வேறு பேர் நீங்கள் சொல்கிறது இல்லை அப்படின்னு சொன்னாலும் இதுக்கு ப்ராப்பரான பேர் என்னான்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்லுங்கள், கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதனால் நான் ப்ராப்பரான ஊர் பேரோடு தெரிஞ்சால் ரொம்ப சந்தோஷப்படுவேங்க. இதனால் நம்மளை ஏதோ தப்பாக சொல்கிறாங்க அப்படின்னா நான் நினைக்க மாட்டேன். கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது கேரளா நீட்டாக முள் கத்திரிங்க. ஏன் அப்படின்னா முள் இருக்குது, கத்திரிக்காய் செடியில் முள் இருக்குது. இது அப்படி தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதே மாதிரி தான் வந்திருக்குது. நீட்ட நீட்டமாக நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. அதனால தான் நான் உங்களை கேட்குறேன். இது செடி க்ரோத்துன்னு பார்த்திங்கன்னா நல்லா 3 அடி ஹைட்டுக்கு வருது. இலைகள்லாம் வந்தால் நார்மலாக எப்பயும் கத்திரிக்காய் வெரைட்டியில் இருக்கிற மாதிரி தான் ஓரளவுக்கு நார்மலாக உங்களுக்கு வருது இலைகளும். ஆனால் கொத்து கொத்தாக காய்க்குது. கீழே ஏன் வெள்ளையாக இருக்குதோ இல்லை பச்சையாக இருக்குதோ அப்படின்னு பார்க்குறீங்களா? அதை வந்து விதைக்கி விட்டுருக்கேங்க. அதனால் அது கலர் மாதிரி மஞ்சள் ஆகும். அதுக்கப்புறம் தான் விதைகள் முத்தி கீழே அடிப்பகுதி பார்த்திங்கன்னா வெடிப்பு மாதிரி வரும். வெடிப்பு மாதிரி வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம கட் பண்ணி ஒரு பாக்ஸில் தண்ணி ஊற்றி அதில் போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டிங்க அப்படின்னா நல்லா தரமான விதையெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த தண்ணிக்கு கீழேயே நிற்கும். தரம் இல்லாமல் அதாவது பொக்கு மாதிரி இருக்கிறதெல்லாம் மேலே வந்துடும். நீங்கள் அதை 2-3 தடவை கையை விட்டு கலக்கி வடிகட்டுனீங்கன்னா நல்லா விதையாக வரும். நீங்கள் அப்புறம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு டைம் நீங்கள் வாங்கினீங்கன்னா இதை தொடர்ந்து நீங்கள் உங்கள் வீட்டு மாடி தோட்டத்துக்கோ வீட்டு தோட்டத்துக்கோ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.